அமைச்சர் kn Nehru மேல 2 லெட்டர் அமைச்சிருந்தாங்க. கமிஷனர் அவங்களுக்கும் டிஜிபி அவங்களுக்கும் சரி, சீஃப் செக்ரட்டரி அவங்களுக்கும் 2 லெட்டர் அமைச்சிருந்தாங்க. 2 பேருக்கும் தனித்தனியாக அமைச்சிருந்தாங்க. ரெண்டாவது டைம் பார்த்தீங்கன்னா 4 அரசு அதிகாரிகளுக்கு இந்த லெட்டர் அப்படின்றத அமைச்சிருந்தாங்க. எதுக்காக அப்படின்னா kn Nehru மேல நாங்கள் இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருக்கோம், ஆதாரங்களோட ஃபர்ஸ்ட் 232 பக்கங்கள், ரெண்டாவது 252 பக்கங்கள் லெட்டர் அமைச்சிருந்தாங்க. நீங்க எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் எஃப்ஐஆர் போட்டாங்களா கிடையாது. இந்த பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, நான் வேற ஒரு விஷயமா இந்த வழியா வந்தப்பா உன்னை பார்த்துட்டு போலாம் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் ED ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி 2025 raid பண்ண வந்தாங்க. அந்த raid ல ஒரு 6 மாசம் காலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஊழல் சாட்சிகளை தான் இப்ப லெட்டர் அமைச்சிருக்காங்க. அது என்னப்பா வழக்கு, அதை பத்தி மட்டும் இல்லாம இப்ப 2 லெட்டர் அமைச்சிருக்காங்களா, அதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்த்துடலாம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, 2 BHK, just 49 lakhs. Call 7717273747.
Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இவரு வந்து kn Nehru அவங்களோட தம்பி தான் ரவிச்சந்திரன். அவங்க பார்த்தீங்கன்னா ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்தில் kn Nehru அவங்களோட பையனா இருக்கக்கூடிய அருண் நேரு கூட பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டரா இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு. மார்ச் 30, 2013 இன்ஸ்டா ஃபண்ட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல நடத்திட்டு இருக்காங்க. அந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல இந்த ஸ்கீம் மூலியமா ஒரு 30 கோடி ரூபாய்க்கு லோன் ஒன்று வாங்குறாங்க, சாங்ஷன் பண்ணி வாங்குறாங்க. அந்த லோன் சாங்ஷன் பண்ணி வாங்கினதுக்கு அப்புறம் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு காரணங்கள் வச்சு வாங்குறாங்க. அது வாங்கினதுக்கு அப்புறம் அதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்களா அப்படின்னா கிடையாது. 2016 இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் சீஃப் மேனேஜரா இருக்கக்கூடியவங்க போயிட்டு அந்த சைட்ல இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பார்க்கறாங்க. இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பார்க்கறப்ப அங்க பில்டிங் இருக்கா அப்படின்னா கிணத்தக்கான அப்படின்ற மாதிரி அங்க பில்டிங்கே கட்டல. அங்க இருந்தா தான் குற்றச்சாட்டுகள் ஆரம்பிக்குது. அதன் தொடர்ச்சியா அந்த கேஸ்ல விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க, தீர விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அதிகாரிகள் விசாரிக்க ஆரம்பிச்சு நிறைய இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்றாங்க. அந்த சைட்ல மட்டும் இல்லாம நிறைய சைட்ல வேற வேற சைட்ல நடந்துட்டு இருக்கோம்ல, அந்த சைட்ல அந்த இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்றப்ப நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குது. TVH India private limited அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனத்துக்கு 26 கோடி ரூபாய் முறைகேடாக மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல ஒரு மேனேஜர் வந்து குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காங்க. 2016 இந்த TVH India private லிமிடெடுக்கு நேரடியா இந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ல இருந்து இந்த பணத்தை மாத்தினாங்களா அப்படின்னா கிடையாது. 3 ஷெல் நிறுவனங்களை இந்த வேலைக்காக யூஸ் பண்ணிருக்காங்க. ஒன்னு ஸ்ரீ பாலாஜி ட்ரேடர்ஸ், இன்னொன்னு Mark Green Developers, Ecom Powership Private Limited அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 நிறுவனங்களுக்கு வெவ்வேறு மாதிரியான டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணி அந்த டிரான்சாக்ஷன்ஸ் மூலியமா இந்த TVH India private லிமிடெடுக்கு இந்த பணத்தை அப்படின்றத மாத்திருக்காங்க. 26 கோடி ரூபாய், அதாவது 30 கோடி ரூபாய்க்கு லோன் வாங்கியிருக்காங்க. அதுல 26 கோடி ரூபாய சட்டவிரோதமா வேற ஒரு விஷயத்துக்காக மாத்திருக்காங்க. அதாவது நீங்க ஒரு லோனு வேற ஏதோ ஒரு நான் ஒரு விஷயத்துக்காக லோன் வாங்குறேன், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறீங்க. அப்படி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாம வேற ஒரு விஷயத்துக்காக அந்த பணத்தை யூஸ் பண்ணீங்கன்னா அது சட்டவிரோதம் தான். இந்த ஸ்ரீ பாலாஜி ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் சொன்னோம்ல, அதுல செல்வமணி தியாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காரு. அந்த நபர் TVH India private லிமிடெட்ல ஏற்கனவே ஒரு டைரக்டரா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குற்றச்சாட்டுகளும் வச்சு 2021 2016 இந்த வேலைகள் ஆரம்பிக்கிறாங்க. 2021 இந்த எஃப்ஐஆர் அப்படின்றத போய் சிபிஐ கிட்ட கொடுக்குறாங்க. எஃப்ஐஆர் போட்டு சிபிஐ கிட்ட கொடுக்குறாங்க.
அங்கே உள்ள ஐஓபி மேனேஜர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்கணும். இங்கே சிபிஐ ஒரு எஃப்ஐஆர் ஒன்று பதிவு பண்ணுறாங்க. அந்த எஃப்ஐஆர் மூலியமாக தான் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி ஒரு raid ஒன்று வராங்க. ED ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. பிஎம்எல்ஏ ஆக்ட்ல செக்ஷன் 66/1 அப்படின்ற இந்த ஆக்ட் மூலியமா ஒரு கேஸ் ஒன்று போட்டு ED ஒன்று raid பண்ண வராங்க. 7 ஏப்ரல் 2025 அப்போ இந்த ரெய்ட்லாம் நடத்திருந்தாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு 6-7 மாசம் தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம மக்கள் வந்து நேற்றுக்கு ஒரு விஷயம் நடந்தாலே ஒரு பிரச்சனை நடந்தால் இங்கே நம்ம மறந்துருப்போம். இந்த விஷயத்தை கண்டிப்பாக நம்ம மறந்துருக்க மாட்டோம் சொல்லி நினைக்கிறேன். இதெல்லாம் நான் நினைவு கூர்றேன். அப்போ அவங்களுக்கு நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் கிடைக்குது. ஆகஸ்ட் 2024 இருந்து பிப்ரவரி 2025 வரைக்கும் ஒரு 6 மாசம் காலத்துல முறைகேடுகள்லாம் நடந்திருக்கு, ஒரு ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆதாரங்களை ED க்கு கிடைக்குது. அதை எடுத்துட்டு போயிட்டு நிறைய இந்த ரெய்டில் நடக்கிறப்ப நம்ம பார்த்துருப்போம், நிறைய ஆவணங்களா சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இந்த raid நடந்தது, இந்த சோதனை நடந்தது, அந்த இடத்துல நிறைய ஆவணங்களா சிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இந்த இடத்துல உண்மையாலுமே ஆவணங்களா சிக்கிருக்கு. இல்லை நிறைய ரெய்டுகளை நம்ம ஆவணங்களா எடுத்துட்டு போயிட்டு வேற யூஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை இந்த இடத்துல கடைச்சியுமே யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த இடத்துல கடைச்ச ஆதாரங்களா ED கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. இதுல இந்த ரெய்டுக்கு வரப்ப இந்த ஆவணங்களா சிக்கிச்சு. அக்டோபர் 27ஆம் தேதி 2025 அப்போ 232 பக்கங்களுக்கு ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புறாங்க. செக்ஷன் 66/2 ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புறாங்க. டிஜிபிக்கு மற்றும் சீஃப் செக்ரட்டரிக்கு ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புறாங்க. அந்த லெட்டர்ல என்ன குறிப்பிடுறாங்கன்னா, kn Nehru அவங்க அங்கம் வகிக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறையில ஒரு வேலைக்கு 25 லட்ச ரூபால இருந்து 35 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா 888 கோடி ரூபா ஃபேன்சியா இருக்கு. அப்பயே 1000 கோடி ரூபா அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 1000 கோடி வந்துட்டு இருக்கு. 888 கோடி ரூபாய்க்கு ஒரு ஊழல் அப்படின்றது நடந்திருக்கு. ஒரு வேலைக்கு 25ல இருந்து 35 லட்ச ரூபா வரைக்கும். ED ஃபர்ஸ்ட் டைம் லெட்டர் அனுப்புறப்பயே ஒரு டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் போட்டோ வைக்கிறேன் பாருங்க. இந்த கடலெல்லாம் ஐஸ்பர்க் இருக்கும், இந்த ஐஸ் கட்டி இருக்கும். மேலே பார்த்தா சின்னதா இருக்கும், ஆனா கீழே பார்த்தா கடல் ஆழ வரைக்கும் அந்த ஐஸ் கட்டி அப்படின்றது இருக்கும். அதுதான் டிப் ஆஃப் ஐஸ்பர்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேலே பார்க்கறதுக்கு சின்னதா தெரியும். அதே மாதிரி தான் இதுல வடிவேல் காமெடியில வரும்ல, உனக்கு எவ்வளவு தரணும் 2.50, உனக்கு எவ்வளவு தரணும் 2.50. அதே மாதிரி தான் ஆகஸ்ட்ல இருந்து பிப்ரவரி வரைக்கும் இந்த கடைசி பேப்பர்ஸ்ல தான் இந்த 888 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அப்படி ஆறா பார்த்தோம் அப்படின்னா 12 6 வருது. அப்படி இந்த திமுக ஆட்சி காலத்துல பார்த்தோம்னா 5-6 மாசம் வரும். அப்படி பார்த்தோம்னா 8880 கோடி ரூபாய்க்கு இந்த ஊழல் அப்படின்றது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேஷன் பண்ணா ரஃபா கிடைக்கும். இதுல ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, ரமேஷ், செல்வமணி, கவிபிரசாத் இந்த 3 பேரும் தான் ஒரு புரோக்கரா இந்த விஷயத்துல செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க 3 பேருமே அரசு அதிகாரிகள் கிட்ட, அங்க லோக்கல் இருக்கக்கூடிய mla கிட்ட யார் யாருக்கு இந்த வேலை நான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அவங்க அந்த அரசு அதிகாரிகள் கிட்ட எப்ப இந்த டெண்டர்லாம் போடுவாங்க, எப்ப இந்த வேலையை எப்ப ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இந்த பணத்தை வாங்கிட்டு இதுல ஒரு விஷயமும் குறிப்பிட்டிருக்காங்க. ED ஒருத்தங்க வேலை கிடைச்ச ஒருத்தங்க thanks sir எங்களுக்கு வேலை கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேர்ல ஒருத்தங்க லெட்டர் அமைச்சிருக்காங்க, 3 பேர்ல ஒருத்தங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அமைச்சிருக்காங்க. அது எல்லாமே நாங்கள் ஆதாரமா அமைச்சு ஆதாரமா அட்டாச் பண்ணி உங்களுக்கு லெட்டர் அமைச்சிருக்கோம், நீங்க எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப டிஜிபிக்கும் சீஃப் செக்ரட்டரிக்கும் லெட்டர் அனுப்பிச்சாங்க. இது ஒன்னாவது. ஃபர்ஸ்ட் நீங்க அனுப்பிச்சதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ரெண்டாவது இன்னொரு லெட்டர் அனுப்புறாங்க. அந்த ரெண்டாவது அனுப்புறது ஃபர்ஸ்ட் நான் 2 பேருக்கு அனுப்பிச்சப்பா, நீங்க 2 பேரும் லெட்டர் எஃப்ஐஆர் போடல, அதனால அப்ப நான் 4 பேருக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு DGP, chief secretary, head of police force, director of vigilance and anti corruption இந்த 4 பேருக்கும் இந்த லெட்டர் அமைச்சிருக்காங்க. இப்பயுமே எஃப்ஐஆர் போடுவாங்களா அப்படின்னா கிடையாது. இப்போ என்ன குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்கன்னா, முதல்ல ஒரு வேலைக்கு 25ல இருந்து 35 லட்சம் வரைக்கும் இந்த ஊழல் அப்படின்றது நடந்திருக்கு. ஒரு வேலைக்கு இவ்வளவு காசு வாங்கிட்டு வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போதான் இந்த அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை கமிஷன் அப்படின்ற வார்த்தை இதுக்குள்ள வருது. 1020 கோடி ரூபாய்க்கு ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க அந்த செகண்ட் அம்ச லெட்டர்ல. அதாவது ஒரு டெண்டர் ஓட போறாங்கன்னா இதே மாதிரி நிறைய ஏஜென்ட்ஸ்லாம் இருக்காங்க. அந்த ஏஜென்ட்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டெண்டர் அப்படின்றத அறிவிக்க போறாங்க. டெண்டர்லாம் வந்து annamalai அவங்க கொடுத்த பிரஸ் மீட்ஸ்லாம் பார்த்த ஞாபகம் இருக்கு. அதுல டெண்டர் ஓப்பன் பண்ணி அரை மணி நேரத்தில் இந்த டெண்டர்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்க விஷயங்கள் நடந்திருக்கு. பொதுவாக டெண்டர் அப்படின்றது ஒரு 2ல இருந்து 3 நாள் வரைக்கும் டைம் ஃப்ரேம் ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் யார் கம்மியாக கொடுத்துருக்காங்க கொட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெண்டருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ டெண்டர் கொட்டேஷன் ஏற்ற மாதிரி இருக்கு அப்படின்னா கொட்டேஷன் யார் கம்மியாக கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு 2-3 நாள் டைம் கொடுப்பாங்க. ஒரு சில டெண்டர்ஸ்ல பார்த்தீங்கன்னா chennai மாநகராட்சியில் மேயர் பிரியா அவங்க மேல குற்றச்சாட்டுலாம் வச்சது என்னன்னா, அரை மணி நேரத்தில் இந்த டெண்டரை ஓப்பன் பண்ண விண்டோ க்ளோஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இதுல 10ல இருந்து 15% வரைக்கும் கமிஷன் வாங்கினதுக்கான ஆதாரங்களா இருக்கு. அதோட சேர்த்தீங்கன்னா தான் 1020 கோடி. முதல்ல ஆகஸ்ட்ல இருந்து பிப்ரவரி 2025, அதாவது 2024 ஆகஸ்ட்ல இருந்து 2025 பிப்ரவரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுல 8,880 கோடி ரூபா ஊழல் நடந்ததற்கான வாய்ப்பு இருக்கு. முதல்ல 6 மாசத்துக்கு 888 கோடி ரூபா, அதுல 8,880 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கதா ஒரு விஷயங்கள் சொன்னேன். இதுல பாத்தீங்கன்னா இதே 6 மாச காலத்துல 1020 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் ஆதாரங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது அம்ச லெட்டர்லுமே அதே டிப் ஆஃப் the iceberg அப்படின்ற வார்த்தையும் குறிப்பிட்டு ED அவங்க முதல்ல 2 பேருக்கு அமிச்சாங்க. இப்ப 4 பேருக்கு இந்த லெட்டர் அமைச்சிருக்காங்க. சரி பிரணவ், இவ்வளவு குற்றச்சாட்டுகள் ED சொல்றாங்களே, அவங்களால விசாரிக்க முடியாதான்னு கேட்டீங்கன்னா அதுதான் உண்மையான விஷயம். அவங்களால கண்டிப்பா விசாரிக்க முடியாது. ஆல்ரெடி ஒரு எக்ஸிஸ்டிங் எஃப்ஐஆர் இருக்கணும். நீங்க பொன்முடி அவங்க மேலேயும் அமைச்சர் ஐ பெரியசாமி மேலேயும் பார்த்தீங்கன்னா இப்பயும் அமைச்சராக இருந்திருக்காங்க. பொன்முடி அவங்க இப்ப இல்லை. முன்னாடி 2006ல இருந்து 11 காலகட்டத்தில் அவங்க 2 பேரும் அமைச்சராக இருந்தாங்க. அவங்க அமைச்சராக இருந்தப்ப இந்த ஊழல் குற்றச்சாட்டுலாம் பண்ணியிருக்காங்க, இந்த ஊழல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஆட்சி காலத்தில் குற்றச்சாட்டுகள்லாம் வச்சு எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த எக்ஸிஸ்டிங் எஃப்ஐஆர்ல தான் அவங்க 2 பேரும் மேலேயும் இந்த கைது நடவடிக்கையில் ஈடுபட்டு விசாரணை எல்லாம் பண்ணி raid லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவங்க மேல அதிமுக ஆட்சி காலத்தில் 2011ல இருந்து 15 வரைக்கும் அமைச்சராக இருந்தாங்க. அவங்க அதிமுக இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் MK Stalin அவங்க கொடுத்த புகார்ல எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணாங்க. அதன் மூலியமா தான் அந்த raid பண்ணாங்க. இப்போ இந்த அமைச்சர் kn nehru மேல இருக்கக்கூடிய விஷயத்துல பாத்தீங்கன்னா இந்த 2021ல இருந்து 26 இந்த காலகட்டத்துக்குள்ள முதல் முதல்ல ஒரு அமைச்சர் மேல ஒரு அரசு இயந்திரத்துல இருக்கக்கூடிய அமைப்பு பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டு வச்சது இதுவே முதல் முறை. இப்ப போலீஸ் இல்ல சிபிஐ ஏதாவது ஒன்று எஃப்ஐஆர் போட்டா மட்டும் தான் இதுல ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இப்போ அமைச்சர் kn nehru பாத்தீங்கன்னா ரெண்டாவது டைம் லெட்டர் அமைச்சதுக்கு அப்புறம் போயிட்டு சட்டநாதரை பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் kn நேருவோட மகனா இருக்கக்கூடிய அருண் நேரு ஒரு எம்பியாவும் இருக்காங்க. அவங்க போயிட்டு நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திச்சுட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் தமிழக போலீஸ் இதுல எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம காலம் போக போக பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படும்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.